ஒரு மரத்தினாலான கைப்பிடியை உடையது, மேல இரும்பு. ஒரு கோடாலியை போடுங்கப்பா. அந்த கோடாலியை பாருங்க, இந்த இரும்பை பாருங்க, இது வெயிட்டானது. ஓங்கி தூக்கி அடிக்கும் போது சில சமயத்துல என்ன ஆகும்னா, இந்த இரும்பு துண்டு இந்த கட்டையில இருந்து ஸ்லிப்பாய் வெளியே வர வாய்ப்பு உண்டு. சில நேரத்துல இந்த இரும்பு என்ன பண்ணும்னா, அதை ஓங்கி கொண்டு வரும்போது அந்த கைப்பிடியில நம்ம கையில இருந்து அது விலகி போய் விழுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் தீர்க்கதரிசியோட சேர்ந்து ஒரு ஒரு வீட்டை கட்டுறதுக்காக மரத்தை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாரும் சேர்ந்து இருப்பதற்காக நம்ம கூட ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டும் போது இப்படிப்பட்ட சில காரியங்கள் ஸ்லிப் ஆகும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஸ்லிப் ஆயிருச்சா? ஹல்லேலூயா. இன்டென்ஷன் கரெக்ட், ஆனா ஸ்லிப் ஆயிடும். நம்ம ஒரு கணக்கு போடுவோம், ஆனா ஸ்லிப் ஆயிரும். ஸ்லிப் ஆகிற சில சூழ்நிலைகள். ஆனா ஆண்டவர் என்ன செய்வார்னா, இன்னைக்கு உங்களுடைய கையில எது ஸ்லிப் ஆச்சோ அதை திருப்பி கொடுக்க போறார். யாராவது ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன், மூழ்கினதை மிதக்க பண்ண அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க அதை வீழ்த்துறதுக்காக அவங்க கையை ஓங்கும் போது ஸ்லிப் ஆகி கோடாலி உள்ள விழுந்துருச்சு விழுந்துருச்சு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல விரும்புறீங்க? சொல்லுங்க ஆமேன். ஹல்லேலூயா. நீங்க ட்ரை பண்ணது தப்பு கிடையாது. சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் ட்ரையே பண்ணிருக்க கூடாதுங்க. ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, அது பாதியில நின்றுச்சு, நான் தெரியாம செஞ்சுட்டனோ. கல்யாணம் கட்டும் போது நல்லா தான் இருந்துச்சு, நடுவுல திடீர்னு ஒரு எண்ணம் வரும், இதை விட எனக்கு பெட்டரா கிடைச்சிருக்குமோ, மாட்டிக்கிட்டோமோ, தேவையில்லாம. ஒரு சகோதரி என்கிட்ட கேட்கறாங்க, பிரதர் நான் திருமணம் பண்ணது தேவ சித்தமா பிரதர்? அந்த அம்மாவுக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு. கடந்த இருபத்தைந்து வருடங்களாய் அவர்களுக்குள்ள இருந்த ஒரு பெரிய ஒரு குழப்பம், இதுதான் ரைட்டா, எப்படிமா இருக்க முடியுது? ஒரு பஸ்ல ஏறிட்டு சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் காலேஜுக்கு, எங்க வீட்டுல வந்து என்னை பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. அந்த பொத்தி பொத்தி வளர்த்த என்னை கொண்டு போய் திடீர்னு ஒரு நாள் காலேஜுக்கு போடான்னு சொன்னா, நியூ காலேஜுக்கு பஸ் மாறணும்னு சொன்னாங்க. எங்க மாறணும்? சாந்தி தேட்டர் கிட்ட பஸ் மாத்தணும்னு சொன்னாங்க. நான் ஐசிஎஃப்இல் ஏறி பஸ்ஸில் உட்கார்ந்தேன். அயனாரம் அயனாவரம் வரும்போது அந்த கண்டக்டர் இடத்தில் கேட்டேன், சாந்தி தேட்டர் வந்து விட்டதா?
அவர் சொன்னாரு, வரும்போது சொல்றேன் உட்காருன்னாரு. கீழ்பா கார்டன் வந்தது, எனக்குள் பயம் வந்தது. எங்கடா காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் நாளே லேட்டா போயிருவோமோன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் கண்டக்டர்கிட்ட கேட்டேன், சாந்தி தேட்டர் வந்துருச்சா? பக்கத்துல ஒரு பெரியவர் சொன்னாரு, தம்பி வந்தா சொல்லுவாருப்பா, உட்காருப்பா. திருப்பியும் அந்த புரசவாக்கத்துல இருக்கிற தாசப்பிரகாஷ் வந்து வரும்போது மறுபடியும் கேட்டேன், சாந்தி தேட்டர் வந்துருச்சா? அந்த கண்டக்டர் சொன்னார், சாந்தி வந்து உனக்கு சொல்றேன், அது வரைக்கும் நீ சாந்தியா இரு, என்ன டென்ஷன் பண்ணாத, நான் எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்கணும்ன்றார். சாந்தி வந்துருச்சா, சாந்தி வந்துருச்சா, சாந்தி வந்துருச்சா? ஏன் மன சாந்தியே போயிருச்சு. கடைசியில அந்த அந்த எக்மோர் ஸ்டேஷன் தாண்டி போயிட்டு இருக்குது. எக்மோர் ஸ்டேஷனை தாண்டி போகும்போது எனக்கு வயிறே கலக்கிருச்சு. இவர் என்ன சொல்ல போற, நான் கண்டக்டரையே பார்த்துட்டு இருக்கிறேன். அவருக்கு அது பயங்கர ஜோக்கா இருக்குது. அவர் ஜோக்கு, நம்ம வயித்துல நெருப்ப கட்டி உட்கார்ந்துருக்கிறோம். வந்துருச்சா சாந்தி வந்துருச்சு. கடைசியில சாந்தி தேட்டர் பஸ் அடிச்சார் விசிலு. விசில் வச்சுட்டு என்ன பார்த்து சொன்னாரு, ஏ உன் சாந்தி வந்துருச்சு எனக்கு. மறக்கவே மாட்டேன். அங்கிருந்து அந்த ரோடை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்து நியூ காலேஜுக்கு போறதுக்கு சென்ட் பீட்டர்ஸ் ரோட் போற பஸ் மாறணும். சாந்தி தேட்டர் வந்துருச்சா? எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தா கூட இப்ப கூட என் மனசுல பசுமையா இருக்குது. சாந்தி தேட்டர் வந்துருச்சா? நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில அற்புதம் வந்துருச்சா வந்துருச்சான்னு நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு மாசமும் சாந்தி தேட்டர், சாரி, ஐயோ இத்தனை தடவை சாந்தி சிஸ்டர் இழுத்துட்டேன் வேற. அற்புதம் வந்துருச்சா வந்துருச்சான்னு சொல்லி பல மாதங்கள் நீங்க பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒரு நாள் வரும், நீங்க காத்திருந்த இடத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பார்.